இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, தனது இல்லத்தில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை குறித்து விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா விளக்கம் அளித்திருக்கிறார். பொது வாழ்வில் ஈடுபட முடிவெடுத்த போதே தொழில் நிறுவனங்களின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகிவிட்டேன் எனவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அமலாக்கத்துறை சோதனை எனக்கானது அல்ல, சோதனை ஆணை என் பெயரில் இல்லை எனவும் ஆதவ் அர்ஜுனா விளக்கம் தெரிவித்திருக்கிறார். அதிகாரிகள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் சட்ட ரீதியாக பதிலளிக்கப்பட்டு சோதனை நிறைவு பெற்றிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சித்தாந்த ரீதியாக எங்களுடன் முரண்பட்டவர்கள் சோதனை குறித்து உண்மைக்கு மாறான தகவல்களை பரப்புகின்றனர் எனவும் அவர் கூறியிருக்கிறார். இது போன்றவர்களின் எதிர்மறையான கருத்துக்கள் தனது அரசியல் பயணத்திற்கு தடையாக மாறாது என அவர் கூறியிருக்கிறார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், இது குறித்து கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
லாட்டரி மார்டின் மற்றும் அவருடைய மருமகனாக அறியக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் கடந்த 2 தினங்களாக அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருக்கிறது. இந்த சோதனையின் அடிப்படையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்கப்பணம் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் இன்றைய தினம் நாளிதழ்களில் செய்தி வெளியாகியிருக்கிறது. இந்த செய்திகள் தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய தரப்பு விளக்கத்தை செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்பின் மூலமாக, எனது இல்லத்தில் அமலாக்கத்துறையின் சார்பாக நடந்த 2 நாட்களாக நடைபெற்ற சோதனை குறித்து ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் வெளியாகி இருப்பதாகவும், அரசியல் பொது வாழ்வில் ஈடுபட முடிவெடுத்த போதே நான் எனது தொழில் நிறுவனங்களுடைய அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகிவிட்டதாகவும், தற்போது வருவாய் ஈட்டக்கூடிய எந்த தொழிலிலோ அது சார்ந்த பொறுப்பிலோ இல்லை என்பதை தெளிவுபடுத்த விரும்புவதாக குறிப்பிட்டிருக்கிறார். அமலாக்கத்துறை சோதனை என்பது எனக்கானது அல்ல எனவும், அமலாக்கத்துறையினுடைய சோதனைக்கான ஆணை எனது பெயரில் இல்லை என்பதையும், அரசினுடைய விசாரணை அமைப்புகளில் என் மீது எந்த புகார்களும் வழக்குகளும் இல்லை என்பதையும் ஊடகங்களுக்கும் தோழர்களுக்கும் நான் பதிவு செய்ய விரும்பியிருப்பதாகவும் அவர் தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கிறார். எக்காலத்திற்கும் சட்டத்திற்கு எதிரான எந்த பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதில்லை எனவும், அந்த வகையில் இந்த சோதனையின் போது அதிகாரிகள் கேட்ட அனைத்து சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் நம் தரப்பில் உரிய முழுமையான விளக்கங்கள் சட்ட ரீதியாக அளிக்கப்பட்டு சோதனை முழுமையாக நிறைவு பெற்றிருப்பதாகவும் அவர் விளக்கமளித்திருக்கிறார். இந்த சோதனை குறித்து சமூக வலைதளங்கள் மற்றும் ஊடகங்களில் பத்திரிகையாளர் அல்லாத நபர்கள், அதிகார வர்க்கத்துக்கு விலை போனவர்கள் மற்றும் சித்தாந்த ரீதியாக எங்களுடன் முரண்பட்டவர்கள் மூலமாக எனக்கு எதிரான அவதூறான கட்டுக்கதைகளும் உண்மைக்கு மாறான தகவல்களும் கடந்த 2 நாட்களாக பரப்பப்பட்டு வருவதாகவும் அவர் தன்னுடைய விளக்கமாக அறிவித்திருக்கிறார். அரசியல் அறிவியல் மாணவனாக 15 வயதிலேயே சமத்துவ சித்தாந்த கருத்தியலில் பயணிக்க தொடங்கியவன் நான் எனவும், அந்த பயணத்தினுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கடந்த 2 சட்டமன்ற தேர்தல்கள் மற்றும் 2 நாடாளுமன்ற தேர்தல்களுடைய யுத்த களத்தில் தேர்தல் வியூக வகுப்பாளராக கடும் நெருக்கடிகளுக்கு இடையே கொண்ட கொள்கைக்காகவும் மக்களுக்கான அரசை உருவாக்கவும் களப்பணியாற்றி இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய மடியில் கனமில்லை எனவும் அதனால் வழியில் பயமில்லை எனவும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடைய சமத்துவ சித்தாந்தத்தின் வழியில் மத பெரும்பான்மைவாதம், சாதிய ஆதிக்கம், ஊழல் ஆகியவற்றுக்கு எதிரான தனி மனித சுதந்திரம், சமூக நீதி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அதிகாரம் உள்ளிட்டவற்றிற்கான தன்னுடைய பிரச்சார பயணத்தில் எந்த விதமான சமரசத்திற்கும் இடம் தராமல் தேர்தல் அரசியலில் பேரறிஞர் அண்ணா பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்ட போதும் கொண்ட கொள்கைகளில் கவனம் சிதறாமல் வெற்றி பெற்றதைப் போல புதிய அரசியல் பாதையை உருவாக்குவோம் எனவும் தனது தரப்பு விளக்கங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வெளியிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.